மக்களே இங்கே பாருங்க மக்களே, நம்ம பால் செட்டில் கெண்டை கிடச்சிது மக்களே. ஏய் பால் செட் எடுத்துட்டு வா மக்களே. இங்கே பாருங்க எவ்வளோ பேர் கெண்டை, வேறு லெவலில் இன்றைக்கி பங்க மக்களே. பயங்கரமாக பாருங்கள், மாவு ரெடி பண்ணி நம்ம காலையில வந்து போட்டதுக்கு பயங்கரமான மீன், வேறு லெவலில் இருக்குது மணி, வேறு லெவல்ரா மக்களே. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பால் செட் எடுத்து வந்துடும் மக்களே. இன்றைக்கி கெண்டை மீன் தான் பிடிக்க போகிறோம். மாவு ரெடி பண்ணுறதுக்கு தேவையான பொருளை எடுத்துன்னு வந்துட்டோம் மக்களே. இன்றைக்கி வந்து மாவு ரெடி பண்ணி பால் செட்டு போட்டு கெண்டை மீன் பிடிக்கிறோம். எல்லாம் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் வீடியோ எல்லாம் ஃபுல்லாக. ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கணும். அதுதான் மக்களே, மாவு வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம பால் செட்டில் போடலாம். பால் செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பஞ்சு போடணும் மக்களே பால் செட்டில். அதுதான் மக்களே பாருங்கள், பால் செட் வந்து பக்காவாக ரெடி பண்ணியாச்சு. வாங்க நம்ம தூக்கி உள்ளே கடைசிடலாம். ஒழுங்கா நீ காட்டு
சைடில் மேல் சைடு போட்டாச்சு காய்ஸ். பாருங்க.
மக்களே. ஏதோ மீன் இருக்குது மக்களே, என்னன்னு பார்க்குறோம் மக்களே. ஜிலேபி பாருங்கள், காலையில நம்மளுக்கு பால் செட்டில் பாருங்கள், வேறு லெவல் ஜிலேபி, ஒன்றுமே பண்ண முடியாது. சூப்பர் மக்களே, பயங்கரமாக சூப்பரான மீன் மக்களே. இங்கே பாருங்கள், வேறு லெவல் பால் செட்டில் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ரிசல்ட் வேறு மாதிரி.
வீடு வழங்க தெரியுதா? வேற லெவல் மக்களே, பால் செட்டு பயங்கரமான ரிசல்ட்டு மக்களே. இங்கே பாருங்க மக்களே, நம்ம பால் செட்டில் கெண்டை கிடச்சிது மக்களே. ஏய் பால் செட் எடுத்துட்டு வா மக்களே. இங்கே பாருங்க எவ்வளோ பேர் கெண்டை, வேற லெவல் இன்னைக்கு பங்க மக்களே. பயங்கரமாக பாருங்க, மாவு ரெடி பண்ணி நம்ம காலையில வந்து போட்டதுக்கு பயங்கரமான மீன் வேற லெவலில் இருக்கு மணி, வேற லெவல்ரா
ஓகே ஓகே.
பங்கமாக இருக்குது மக்களே. பால் செட் எடுத்துன்னு வாடா டேய்.
ஏய் நீ செப்பல். ஏய் சுத்த சுத்தா.
இருடா நான். ஏய் பால் செட் எடுத்துன்னு வருவீங்களாடா?
மாட்டிக்கிச்சு மாமா உள்ள.
சுத்துறா பால்.
வாட்டர் எந்த இருக்குது பாருடா, போய் எடுத்துன்னு வா.
அங்க மாட்டிச்சு, அங்க மாட்டிச்சு.
அதான்
இழு பிடிச்சி இழு, ஒன்றாவது பிடிச்சி இழு.
வேணாம்.
இழுடா இடான்றா, நான் கூட போனோம். இரு மணி இப்படி காட்டா. வேற லெவல் மக்களே, பிடிச்சாச்சு.
மாமா அங்க பாரு மாமா.
ஐ ஏய் வாட்டர் can புடிக்கவே இல்லடா அந்த ஐட்டம்.
நீங்கள் எப்படி வந்தா மீனுக்கிட்ட?
என்ன அது?
மக்களே மீண்டும், மக்களே மீண்டும் ஒரு கண்டை மக்களே.
ஏய் இதுல மீன் அடடே.
மக்களே மீண்டும் ஒரு கண்டை மக்களே. வேற லெவல் இன்னைக்கு பங்கம் பண்ணுறோம் நம்ம.
ஏய் உர்றா உர்றா.
அடிச்சிச்சு, மணி எடுக்க போயிருக்கான்.
ஏய் உர்றா உர்றா உர்றா.
அங்கே அடிச்சிடா நல்லா.
ஏய் உர்றா.
டேய் நீ விட்றா, லைனை விட்றா, பிடிக்காதடா.
உள்ளே மேய்க்கிறானா? போயினா இதா மணி?
போயின்னு தான்டா இருக்கும்.
10 கிலோ இருக்குமா? போதுடா.
ஈடா படு, ஈடா அந்த சைடு.
ஏண்டா இறங்கினா?
செவடா பைட்டு பைட்டு செமையா குடிக்கிறா.
கலை ப்ரோ, நீ உள்ளே போ ப்ரோ.
வேணாம் வேணாம் வேணாம், ஏற்ற மாட்டோம்
சொல்லு ப்ரோ, நீ போ ப்ரோ, விட்டுருவான் ப்ரோ அவன்.
மக்களே. சரியான கண்டை மக்களே, வேற லெவல் பண்ணுது இன்னைக்கு. பங்கமான ராசி இன்னைக்கு.
ஏய் ஆகாஷே
என்ன
ஓய் எத்தனா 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 எத்தனா
எங்கேயே மாட்டின்னு வந்துக்கிறா.
ஸ்ப்ரிங் மாட்டிச்சா?
எங்கேயே மாட்டின்னு வந்துக்கிறா.
எங்கே மாட்டிச்சு? மாட்டிச்சா?
நம்ம கேட்டுக்கு பங்கம்.
யோ லாக் எடுத்துன்னு இருக்கியா?
பத்திரமா வா நீ, அது ஒரு சிம்பி சிம்பிச்சுனா விட்டுரும் நீ.
ஏய் பால் செட் எடுத்துன்னு வா.
டேய் அங்கே போய் இழுத்து விட்றா டேய்.
ஏய் எந்த பால் செட் அடிச்சது இதானா? இது பிடிக்காதுன்னா நீ ரவுண்டு போட்டுக்கிற மாமா.
ஏய் இதில் தானா 3 அடிச்சுக்குது.
ஆமாம் ரவுண்டு போட்டுக்கிற, இதில் அடிக்கணும் பிடிக்கலன்னு
ஏய் இப்போ போட்ட தானே என்னதியா இது? எல்லாமே இதெல்லாம் கிடைக்குது.
அதுதான் சொல்கிறேன், ஒன்றுமே கிடைக்காதுன்னா.
ஏய் அடடே சண்டை மழுதுடா அது.
ஏய் இப்போ இது எடுத்துடா, கருப்பாக தானே இருக்குது.
பைடு பால் செட் அது. இல்ல இல்ல
ப்ளூ கலராக இருந்தது.
ஆமா.
போடு போடு, அதில் போடு, அதில் போடு.
வேற லெவல் மக்களே,
இதில் மாட்டிக்கிச்சு.
ஆமா.
பரவாயில்ல.
வேற லெவல் மக்களே. பங்கம் பண்ணுறோம் இன்னைக்கு நம்ம மக்களே, வேற லெவல் இன்னைக்கு. இரா இரா உள்ளார போல கம்யூனிட்டி வீடியோ எடுக்கிறதுல மக்களே.
தண்ணி குடிக்கணும்.
மறுபடியும் மீண்டும் ஒரு மீன்
பாருங்க மக்களே, இதோட நாலாவது மீன் மக்களே இன்னைக்கு மட்டும்.
மக்களே. வேற லெவல் மக்களே இன்னைக்கு கெத்து மக்களே, வேற லெவல், வேற லெவலு.
மக்களே இது பெருசு மக்களே இருக்கிறதுலே. பாருங்க,
பயங்கரமான மீன் மக்களே.
ஏ எனக்கு தர மாட்டுதா?
ஏய் கம்யூனிட்டா கம்யூனிட்டி விழா உசுறு குத்து பிடிச்சிருக்கோம் மக்களே. இன்னைக்கு வேற லெவல் மக்களே. கொஞ்சம் கரப்பாக்கம் போ.
அப்படியே மேலே மேலே ஏறலாம் கணேசனா.
இந்த மாதிரி
ம்.
மக்களே, வேற லெவல் மக்களே. இன்னைக்கு பயங்கரமான வேட்டை மக்களே.
பால் செட்டு பால் செட்டு.
வா வேற மாதிரி மக்களே.
சுத்து சுத்து.
எல்லாம் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஏய் செம்ம ஃபைட்ரா இது.
ஆ கையெடு.
வா வா போலாம் போலாம்.
இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு கிளம்ப போகிற மக்களே. மாவு கல்யாணம் உடனே எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க மறக்காம.
காலு
இந்த இது பிடிக்கிறதுக்கான மாவு எப்படி செய்யறது நம்ம வீடியோ பாருங்கள். ஃபுல் வீடியோ வேற மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நீங்களும் கெண்டை மீன் பிடிக்கலாம். பால் செட் வச்சு சொல்லித்தரேன் உங்களுக்கு. பால் செட் தூக்கு
வா வா கட்டு.
பால் செட்டு சுத்து.
மக்களே. நீங்கள் பாருங்க, வேற லெவலில் Fishing பைட் செஞ்சு 2 கெண்டை பிடிச்சிட்டோம். வேற லெவல் மக்களே. எல்லாம் லைக்ஸ் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி கெண்டை மீன்லாம் பிடிக்கிறதுக்கான மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னா நம்ம வீடியோ பாருங்கள்.
ரெண்டு கெண்டை வீட்டுக்கு போயிடுச்சு.
ஃபுல் வீடியோ போட்டுருக்க, வேற மாதிரி இருக்கும். இதேமாதிரி ரெடி பண்ணி நீங்களும் பிடிங்க. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் மக்களே. மறக்காமல் லைக் பண்ணுறேங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இதேமாதிரி நீங்களும் நிறைய மீன் பிடிச்சி சாப்பிடுங்க. இந்த வீடியோதோட முடிச்சுக்கிற மக்களே. எல்லாம் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுறங்க. பாய் மக்களே. அவ்வளோதான் மக்களே, மீனை பிடிச்சிட்டு கிளம்பிட்டோம் மக்களே. டோட்டலாக காலையிலேருந்து 5 மீன் பிடிச்சிருக்கோம். 3 மீன் நம்ம வீடியோவில் இருக்கும், 2 மீன் வந்து ஐஃபோனில் இருக்கும் மக்களே. வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இந்த மாதிரி கெண்டை மீன்லாம் பிடிக்கணும்னா எப்படி மாவு செய்யுதுன்றது இந்த வீடியோ போடுறோம், பார்த்துக்கோங்க. பார்த்து நீங்களே பிடிங்க.